என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் எழிலரசன் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. புத்தகரம் கிராமத்தில் முத்து கௌக்கியம்மன் கோவிலுக்கு அரசு நிதியில் 28.40 லட்சம் மதிப்பீட்டில் புதிய தேர் செய்து தேரோட்டம் நடைபெற இருந்த நிலையில் மர்ம நபர்கள் தீ வைத்து எரித்ததை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் விசிக துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். பாலாஜி, மாநில துணை பொதுச் செயலாளர் விடுதலை செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சி மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் Mathi Aadhavan, காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகா தேவி கோமகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ் வளவன், நகர செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், காஞ்சிபுரம் தெற்கு மாநகர் மற்றும் வடக்கு மாவட்டங்களின் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நீ நினைச்சினா அதுக்கு உதாரணம் நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் வந்து கல்வி பெற்றதனால் அறிவு பெற்றவராக இருக்கிறார். அடிப்படை கல்விக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னா கல்வியே பெறாத, அதாவது ஆரம்பம் எந்த விதமான ஃபார்மல் எஜுகேஷனும் பெறாத நம்முடைய கர்ம வீரர் காமராசர் அவர்களை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னார். இப்ப படிப்பெல்லாம் வந்து ஃபார்மல் எஜுகேஷன் தான். 4 4 பெருக்குனா 16 வரும், 4 5 பெருக்குனா 20 வரும். இதான் சொல்லிக் கொடுப்பான். அவங்க கையில 20 ரூபா கொடுத்து ஒரு குடும்பத்தை நடத்துறது அனுபவத்தில் தான் வரும். இன்னைக்கு காய்கறி என்ன விலை விற்குது, அரிசி என்ன விலை விற்குதுன்னு அவனுக்கு தெரிஞ்சாதான் வரும். அப்போ படிப்புக்கு அதுக்கு ஆகவே இப்ப யாருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலையில இருக்கும்னா அரசினுடைய துறையில் உள்ள அதிகாரிகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். என்ன கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்பதுதான் வேதனையானது. எந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலம் வாய்ப்பு பெற்று அவர்கள் அரசு துறையிலே அரசு பணியிலே சேர்ந்திருக்கிறார்களோ அந்த அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய உரிமைகளை வழங்குவதற்கு மறுக்கிறார்கள் என்பதுதான் மிக மிக கொடுமையாக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 25ல ஃப்ரீடம் டு பிராக்டிஸ் ரிலிஜன் என்று இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் அவர்கள் விரும்பிய மதத்தை, வழிபாட்டு உரிமையை, அதை வழிபடக்கூடிய தன்மையை பெற்றிருக்கலாம் என்று இருக்கிறது. அதிலேயே சில பிரிவுகள் ஆர்டிகல் 26 போன்ற அனைத்திலும் சேர்ந்து ஒன்று இருக்கிறது. வழிபாட்டு உரிமை என்பது எந்த பாகுபாடுமின்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசமைப்பு சட்டம்.
இதுல இந்த கோயில் தேரு இவங்க தான் வழிபடணும் அல்லது இவங்க தெருவில் தான் போகணும்னா எந்த கட்டுப்பாடும் விதிக்க முடியாது என்பதுதான் அரசமைப்பு சட்டம். இன்னும் கூட குறிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தி தலித் அரசியல் தலைமை நாட்டுவோம், நாட்டை தலைகீழாய் புரட்ட தோழமை போற்றுவோம். நன்றி, வணக்கம். செய்தி.